வணக்கம். போர்க்களத்திலே சென்று வீரத்தோடு போரிடக்கூடியவர்களை ஆண்மையாளர்கள் என்று கூறுவார்கள். ஆண்மை என்ற சொல் ஆளும் தன்மை என்பதாகும். களத்திலே நின்று வீரத்தை ஆளும் தன்மை இருப்பதால் பொதுவாக துணிச்சலோடு எதிரில் வரக்கூடிய பகைவர்களைக் கண்டு சிறிதும் அஞ்சாமல் போரிடுபவர்கள் ஆண்மையாளர்கள். அதிலும் மற்றவர்களால் செய்ய முடியாத வியத்தகு சாதனைகளை செய்யக்கூடிய வீரர்களை பேராண்மையாளர்கள் என்று கூறுவார்கள். வள்ளுவர் இந்த பேராண்மையாளர்களைக் காட்டிலும் உயர்ந்தவர்கள், அவர்களை ஊராண்மை மிக்கவர் என்று கூறுகின்றார். யார் அவர்கள்? பகைவர்களை எதிர்த்து போரிடுகிறோம், கடும் போர் நடக்கிறது. போரினுடைய நோக்கமே எதிரியை கொல்வதும் எதிரியை வெல்வதும். அப்படி போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் எதிர்த்து போரிடுகின்ற நம்முடைய எதிரி ஏதோ ஒரு காரணத்தால் தளர்ச்சியுற்று வீழ்ந்து விட்டால், ஆஹா அருமையான சந்தர்ப்பம் இது என்று நினைத்து அவன் அயர்ந்து போய் தளர்ந்து போய் தடுமாறி இருக்கின்ற சூழலில் அவனை ஒருவன் வீழ்த்துவானாயின் அது பெரும் வீரமாகாது. அதை தாண்டி ஒன்று இருக்கிறது. அவன் தளர்ச்சியுற்ற காலத்தே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் போரை நிறுத்தியோ அல்லது அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை வழங்கியோ அல்லது அவன் ஓய்வெடுத்து அதன் பிறகு தொடர்ந்து போரிட வருவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதோ இருக்கிறதே, அதுதான் பேராண்மைகளை விட பெரிய ஆண்மை, ஊராண்மை என்கிறார் வள்ளுவர். பகைவனை எதிர்த்து போரிடுதல் பேராண்மை. அவனுக்கு போர்க்களத்திலே ஒரு தளர்ச்சி வருகின்ற பொழுது வீழ்த்தி விடாமல் விட்டு விடுவதிருக்கிறதே, அதுதான் ஊராண்மை. பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்றாரே பாரதி, அந்த உள்ளத்தோடு இருப்பதுதான் ஊராண்மையோடு இருப்பது. படைச்செருக்கு என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. சக்கர வியூகத்தில் தனி ஒருவனாக மாட்டிக்கொண்டு கையில் ஆயுதம் ஏதும் இல்லாது இருந்த அபிமன்யுவை போர் நெறிகளை எல்லாம் மீறி சுற்றி நின்று தாக்கினார்களே, அது போராண்மை என்று சொல்ல முடியாது, வெறும் ஆண்மை கூட கிடையாது. போர்க்களத்திலே மாட்டிக்கொண்ட தேரை நகர்த்த முயற்சி செய்த நேரத்திலே கர்ணனின் மீது அம்பு விட்ட அர்ஜுனனுடைய ஆற்றல் போராண்மை கிடையாது. சிகண்டியை முன்னால் நிறுத்தி பீஷ்மரை தாக்கிய அர்ஜுனனினுடைய வீரம் போராண்மை கிடையாது. ஆனால் தன்னுடைய மனைவியை கவர்ந்து சென்ற ராவணன் போருக்கு வந்து படைக்கருவிகளை எல்லாம் இழந்து வெறும் கையோடு நிற்கின்ற பொழுது, இன்று போய் நாளை வா என்று அவன் தளர்ச்சியுற்ற நேரத்திலே வீழ்த்தாமல் அனுப்பி வைத்த ராமனினுடைய ஆற்றல் இருக்கிறதே, அது போராண்மை மட்டுமல்ல, ஊராண்மைக்கும் அதுதான் உதாரணம். ஆலை யாவுனக்கமைந்தன மாருத மறைந்த பூளையாயின கண்டனை இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கினன் நாகிலங்கமுகின் வாளை தாவுரு கோசல நாடுடை வள்ளல் என்று கம்பர் வியந்து பாராட்டுவார். நன்றி, வணக்கம்.